திருப்பூர் பாண்டியன் நகர் பகுதியில் திருவிழாவில் பயன்படுத்தப்படும் நாட்டு வெடி தயாரிக்கும் போது ஏற்பட்ட விபத்தில் பெண் உயிரிழப்பு. பெண்கள் உட்பட 5ற்கும் மேற்பட்டோர் காயம். திருப்பூர் பாண்டியன் நகர் அருகே பொன்னம்மாள் நகர் பொன்மலர் வீதியை சேர்ந்தவர் சத்தியபிரியா. இவரது சகோதரர் சரவணன். இவர் நம்பியூரில் கோவில் திருவிழாவில் பயன்படுத்தப்படும் நாட்டு வெடிகளை தயார் செய்யும் தொழில் செய்து வருகிறார். இந்நிலையில் தற்போது பண்டிகை காலம் என்பதால் அவரது லைசென்ஸ் காலாவதி ஆகிய நிலையில் இங்குள்ள தனது சகோதரி சத்தியப்பிரியா வீட்டில் சட்டவிரோதமாக நாட்டு வெடிகுண்டுகளை தயார் செய்து வந்துள்ளனர். இந்நிலையில் இன்று வீட்டில் வழக்கம்போல் நாட்டு வெடிகுண்டுகளை தயார் செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த போது எதிர்பாராவிதமாக வெடித்தது. இதில் வெடியை தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டடியிருந்த சத்தியப்பிரியா உடல் சிதறி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மற்றும் 9 மாத குழந்தை மருத்துவமனையில் குமார் என்பவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மேலும் வெடியை தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த வீடும் எதிர்ப்புறமாக இருந்த லைன் குடியிருப்புகளும் என 20க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்தது. மேலும் பெண்கள், குழந்தைகள் என ஏராளமானோர் காயமடைந்ததாக தெரிகிறது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திருமுருகன்பூண்டி போலீசார் சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் தீயணைப்புத்துறையினர் பாதிப்படைந்த பகுதிகளை சரிப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். வெடி விபத்தின் போது அதிக சத்தமும் அதிர்வையும் ஏற்பட்டது என அப்பகுதி பொதுமக்கள் தெரிவித்தனர்.
ஏன்னா நல்லா எடு, வீடியோ எடு.
இங்கே வேறு எடுத்துட்டு.
இந்த வீடு, இந்த வீடெல்லாம் தீபாவளிக்கு முன்னாடி இப்படி ஒரு சம்பவமா?